ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சிம்பிளாக செய்யக்கூடிய fried rice தான் பார்க்க போகிறோம். இப்போ சில்லிக்கு போடுறதுக்கு மசாலா போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டேங்க. இப்போ வந்து தக்காளி சாஸ் சட்டம் பண்ணிக்கலான்ட்டு தக்காளி மிக்சியில் அரைச்சி நைஸாக அரைச்சிக்கலாங்க. அது கொஞ்சம் சுகர் போட்டு நம்ம இது மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. தண்ணியெல்லாம் சுண்டிடும், பச்சை வாசம் போயிடுங்க. டொமேட்டோ சாஸு, சோயா சாஸ்லாம் நான் ஊற்றலைங்க இதில். இப்போ சாப்பாடு தனியாக வடித்து ஆற வச்சாச்சுங்க. பீன்ஸு, கேரட்டு, முட்டைக்கோஸு, வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். அதில் முட்டை சேர்க்க போகிறது இல்லைங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நான் முட்டை சேர்க்கலைங்க. பூண்டு வந்து தனியாக கட் பண்ணி பொடிசாக எடுத்து வச்சிட்டேங்க. இப்போ இதுலேயே நம்ம இந்த வாணலில் நம்ம சில்லி போட்டுக்கலாங்க. எண்ணெய் வந்து கணக்காக தான் ஊற்றிருக்கேங்க. ஒரு பூங்கிறதுனால கணக்காக ஊற்றிருக்கேன். இப்போ 2 பூ 3 பூனா கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றிக்கலாம். இப்போ சில்லி போட்டுருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா என் பொண்ணு தாங்க. பெரிய பொண்ணு தான் போட்டுட்ருக்கா. சொன்னால் கேட்காம நான் தான் போடுவேன்ட்டு அடம்பிடிச்சி போட்டுட்ருக்காங்க. இப்போ லீவ் டைமு மற்ற டைமாக இருந்தால், ஈவினிங் டைமாக இருந்தால் கூட பரவாயில்ல. யூனிஃபார்ம்லாம் போட்டுட்டா ட்ரெஸ்லாம் ஆயிடுச்சுன்னா மறுக்க தேவையில்லாமல் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு வாஷ் பண்ணிகிட்ருக்கணுங்க. அது காயறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். சொன்னால் கேட்க மாட்டேங்கிறா. சரி போடட்டும் நானும் விட்டுட்டேங்க. இப்போ ஒரு இதாக போட்டுட்ருக்கா. நான் சில்லியை பொடிச்சோன்னு நான் எடுத்து வச்சுட்டேங்க. கரெக்டாக தான் போட்டுட்டு இருந்தா. இந்த மூணாவது டைம் போடும்போது அந்த வடை சட்டியில் இந்த மாவு லைட்டாக ஒட்டிடுச்சுங்க. எண்ணெய் வந்து இந்த வடை சட்டி வந்து கொஞ்சம் குழியாக இருக்குது. அதனால கொஞ்சம் கையை உள்ளே விட்டு போடுறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. பார்த்து போடணுன்னு தான் சொன்னேன். சரி உள்ளுக்குள்ளே தான் சிந்திச்சேன், மற்றபடி வெளியெலாம் எங்கேயுமே அவுட்லலாம் சிந்தவே இல்லை அவன். நம்ம கீழெல்லாம் மறுக்க சிந்திட்டே இருந்தோம்னா நம்ம க்ளீன் பண்ணுறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம அதை செய்யறப்ப அந்த மைண்ட் அதில் தான் போகும், சிந்திருச்சே சிந்திருச்சேன்ட்டு. பாருங்கள், எங்கேயுமே வெளில சிந்தவே இல்லை அவன். இப்போ தனியாக பொரிச்சு நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா இப்போ இதே வாணலில் வந்து எண்ணெயை வடிச்சிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெயை வச்சுட்டு நம்ம அதிலே fried rice பண்ணிக்கலாங்க. முட்டை வந்து நீங்கள் தனியாக பொரிச்சு நம்ம இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் முட்டையெல்லாம் இன்றைக்கி சேர்க்கல, எனக்கு வெள்ளிக்கிழமைனால. இது ஆல்ரெடி சொல்லிட்டேன் என்னன்னு தெரியல வேறு. பாருங்கள், பூண்டு வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இதோட பீன்ஸு, கேரட்டு, முட்டைக்கோசு எல்லாமே போட்டு வணக்கிக்கலாங்க. வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு இதிலே வணக்கிக்கலாங்க. அதுலேயே தக்காளி இந்த சாஸ் மாதிரி பண்ண பார்த்தீங்களா, அதுவும் போட்டுக்கலாம். இந்த fried rice செய்யும்போது என் தம்பி ஞாபகம் தாங்க இருந்துச்சுங்க. ஊருக்கு போனால் அவன் தான் அந்த fried rice, chicken rice, egg rice எல்லாமே போட்டு செஞ்சு கொடுப்பான். மொத்தம் ஒருத்தர் 2 பேருக்குன்னா பரவாயில்லைங்க, 10, 12, 13 பேர்த்துக்கு அசால்ட்டாக அவனே பண்ணிடுவான். வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி அவனே நீட்டாக கட் பண்ணி சில்லியை பொரித்து எக்கு தனியாக வறுத்து எல்லாத்துக்குமே இந்த மாதிரி சாஸெல்லாம் ஊற்றி ரெடி பண்ணி சூப்பராக செஞ்சு கொடுத்துடுவான். நீங்கள் உட்காருங்க நானே செஞ்சு கொடுத்துறேன்ட்டு எல்லாத்துக்குமே சுட சுட ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு, அக்காங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு, அடுத்து அண்ணனுக்கு தம்பிக்கெலாம் செஞ்சு கொடுத்துட்டு அம்மாவுக்கும் செஞ்சு கொடுத்துருவான். சூப்பராக செஞ்சுருவாங்க, நம்மளோட சூப்பராக செஞ்சுருவான். பாருங்கள் சாஸ் பாருங்கள், சாஸாட்டம் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் நல்லாவே தான் இருந்ததுங்க. சாப்பாடை போட்டு fried rice ஆட்டம் பண்ணியாச்சு பாருங்கள். சில்லியும் போட்டாச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே இருந்ததுங்க சாஸெல்லாம் ஊற்றாம. கடையில் நாங்கள் வாங்கினாலும் சாஸ் ஊற்றாம தாங்க வாங்கிக்குவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you for வாட்சிங்.